ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டான தக்காளி சாதம் தாங்க பண்ண போகிறோம். தக்காளி சாதம் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. அதுவும் இல்லாமல் டக்குன்னு ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். சாப்பாடும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீட்டில் எவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் காலி ஆகிரும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது எல்லோரும் சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. தக்காளி சாதம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இப்போது எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி பண்ணுறதுனால தக்காளி சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது கூடவே 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் அந்தளவுக்கு ஜாஸ்தியாக ஊற்றுறீங்களோ அந்தளவுக்கு நல்லாயிருக்குங்க. அதனால் 2லேருந்து 3-4 ஸ்பூன் தாராளமாக ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டுருங்க. இப்போ நான் பண்ணுறது ஒரு 4 பேர்த்துக்கு பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. இது ஒரு நிமிஷத்தில் வதங்கி வந்துடும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா வந்து ஒரு 3-4 ஸ்பூனு. இப்போ இந்த பச்சை மிளகா 4 பச்சை மிளகாங்க, ஸ்பூன் சொல்லிட்டேன். இப்போ 4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் இருந்தாலும் 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 20 பல் சேர்த்துக்கோங்க. நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குட்டி குட்டியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விடணுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு இது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் அரைச்சி அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிருச்சு, ட்ரை ஆயிடுச்சு எல்லாமே. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வந்து ஒரு 5லேருந்து 6 பழம் நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துருக்கேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கணுங்க. இல்லை தண்ணி ஃபுல்லாக எதுவுமே இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம புதினா கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுங்க, புதினா ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இது நல்லாயிருக்கும், இது ஃப்ளேவராக நல்லாயிருக்கும் புதினா கொத்தமல்லி சேர்க்கையில். இப்போ இது தேவையான வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கி வரும்.
இப்போ இதை நல்லா கரண்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது நல்லா வதங்கி வரணுங்க. தக்காளியோட சாறு நல்லா சாறு இறங்கிடணும், அந்தளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் மசாலா ஃப்ளேவர் வர்றதுக்காக நான் கொஞ்சமாக ஒரு மட்டன் மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இவ்வளோதாங்க, நான் வேறு எதுவும் சேர்க்கல, மசாலா ஐட்டம் எதுவுமே சேர்க்கல. பச்சை மிளகாயே போதும் காரத்துக்கு. இது கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கிறதுக்காக நான் இந்த மசாலா சேர்த்துருக்கேன், அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா சுண்டி வதங்கி வந்துடணும். நல்லா தண்ணியே இருக்கக்கூடாது தக்காளியில், அந்தளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சாதத்தோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வதங்கி வந்துட்டுருக்குது. இன்னும் கொஞ்சம் இது வந்து கிரேவியாக இருக்குது, நல்லா ட்ரை ஆகணும், அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இனிமேல் நம்ம அரிசி போட்டு நம்ம வந்து குக்கரில் விசில் போட்டுடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், தண்ணி எதுவுமே இல்லை. அந்த தக்காளி இந்த தண்ணி பூரா வந்து வத்திருச்சு. தக்காளியும் நல்லா வந்து இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். அரிசி வந்து நான் 2 டம்ளர் எடுத்திருக்கேங்க. 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து குக்கர்லேயே செஞ்சுட்டேன். நீங்கள் ஈஸியாக இருக்கும் குக்கர்லேயே பண்ணிங்கன்னா. இதை நல்லா கரண்டி விட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இந்த டைமில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டைமில் உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு வந்து வரையில் கம்மியாக கரெக்டாக இருக்கும். லைட்டாக ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியாக ஆகக்கூடாது. இப்போ உப்பு போட்டாச்சு. அவ்வளோதான். ஒரு கலக்கிட்டு நம்ம மூடி போட்டு விசில் போட்டுடலாங்க. அவ்வளோதான், லாக் பண்ணிட்டோம். வெயிட் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. விசில் வந்ததுக்கப்புறம் சாப்பாடை ரிமூவ் பண்ணி பார்த்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. தக்காளி சாதம் மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான், நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. இதுக்கு தொட்டுக்க நீங்கள் உருளைக்கிழங்கு எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க, பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. தயிர் பச்சடி போட்டுக்கோங்க, சூப்பர்.